ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே கோவிந்த நாமத்தினுடைய அனுபவமாக இந்த திருப்பாவையின் இறுதி பகுதியிலே 3 பாசுரங்களாலே எம்பெருமானை கோவிந்தா என்று ஆண்டாள் அழைப்பதைக் கொண்டு இன்னை தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாகிற 28வது பாசுரத்திலே குறைவொன்னுமில்லாத கோவிந்தா என்று எம்பெருமானை ஆண்டாள் அழைக்கிறாள் என்பதனை அனுபவிப்போம். குறைவொன்னுமில்லாத கோவிந்தன், எம்பெருமானோ கோவிந்தன், அவன் ஆசைப்பட்டுத்தான் இந்த ஆயர் குலத்திலே வந்து தோன்றியிருக்கிறான். அதை பற்றி மேலே நாளை தினம் அடுத்த பாசுரத்திலே அனுபவிக்கப் போகிறோம். இப்படி ஆசைப்பட்டு தான் விரும்பிய இந்த ஆயர் ஆய்ச்சியர்களிடையிலே எப்படி இடக்கை வலக்கை கூட அறியாத அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலத்திலே தோன்றியிருந்தாலும் அவர்களுடைய அறிவொன்னுமில்லாமைக்கு நேராக தன்னுடைய குறைவொன்னுமில்லாமையை உடையவனாக எம்பெருமான் விளங்குகிறான் என்று ஆண்டாள் அருளி செய்கிறாள். எம்பெருமானுக்கு எதுலதான் குறை? எதிலையுமே குறை கிடையாதோ இல்லையோ. ஏன்னா எம்பெருமான் உயர்வர உயர்நலமுடையவன் என்று ஆழ்வாராலே போத்தப்படுகிறான். எண்ணிறந்த திருக்கல்யாண குணங்களை உடையவன் என்று காட்டினார். அப்போ திருக்கல்யாண குணங்களாலும் எம்பெருமானுக்கு குறையில்லை. அடுத்து ஆண்டாளே நாச்சியார் திருமொழியில் அருள் செய்தா போலே பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்கு ஆதும் சோராமே ஆழ்கின்ற எம்பெருமான் செங்கோலுடைய திருவரங்கச் செல்வனார் என்று அருள் செய்திருக்கிறாளே. அப்ப எம்பெருமானுக்கு தான் அந்த நித்திய விபூதி லீலா விபூதி என்று இரண்டு ஐஸ்வர்யங்கள் இருக்கின்றன. அப்போ விபூதி ஐஸ்வர்யங்களினாலேயும் எம்பெருமானுக்கு எந்த விதமான குறையும் கிடையாது. சரி, அவதாரங்கள் எம்பெருமான் பண்ணினான். உயிரளிப்பான் என்னின்ன யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா என்று ஆழ்வார் அருள் செய்திருக்கிறாளே. அப்போ ஆச்சரியமான திருவவதாரங்களினாலே இவ்வுலகிலே இருக்கக்கூடிய சம்சாரி சேத்தனரின் இடையிலே வந்து அவதரித்து அவர்களும் சில பேரை ஆட்கொண்டிருக்கிறான் அல்லவா. இப்படி எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்கள் என்ன, அவனுடைய நித்திய விபூதி லீலா விபூதி சாம்ராஜ்யம் என்ன, மத்தமுண்டான அவதாரங்கள் என்ன, இவைகளினாலே குறை ஒன்றுமில்லாதவனாக எம்பெருமான் இருக்கிறான். ஆனாலும் எம்பெருமானுக்கு இவைகளிலே ஒரு குறையானது ஏற்பட்டது. என்ன குறை ஏற்பட்டது? இந்த நித்திய விபூதி லீலா விபூதி இரண்டையும் தன்னுடைய ஆளுகைக்குட்பட்டதாக எம்பெருமான் கொண்டிருந்தாலும் என்னதான் நித்திய விபூதியிலே இந்த நித்தியசூரிகள் முக்தாத்மாக்களாலே அனுபவிக்கப்படுகிறவனாக எழுந்தருளியிருந்தாலும் அவ்வெம்பெருமானுக்கு லீலா விபூதியில் இருக்கிற சேத்தனர்கள் பேர்ல அத்தனை ஆசை. இவர்களும் இந்த நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் இடையிலே வந்து நம்மை அனுபவிக்க வேணுமே, இந்த சம்சாரி சேத்தனர்களும் நம்ம வந்து இந்த திருநாட்டிலே நித்தியமாக அனுபவித்துக் கொண்டிருக்க வேணுமே என எம்பெருமானுக்கு கவலை. தூர தேசத்துல வசிக்கிற குழந்தைகள் பேர்ல தானே மாதா பிதாக்களுக்கு அக்கறை, அந்த ஆசையெல்லாம் நிறைய இருக்கும். நாம் எல்லாரும் குடும்பமா இங்க இருக்கோம், அந்த பிள்ளை மட்டும் அந்த ஊர்ல போய் ஒரு உத்தியோகம்னு வாழ்ந்துட்டு இருக்கே அப்படின்னு வருத்தத்தோடு இருப்பார்களோ இல்லையோ, அதுபோலே எம்பெருமான் தானும் வருந்தி கிடந்தான். அதனாலே தான் நம்மிடையிலே வந்து வந்து அவதாரம் செய்தான். எப்படியாவது இந்த சேதனர்களை இந்த சம்சாரத்தை அடிக்கிழங்கோடு வேறறுத்து கூட்டின்னு போயிட மாட்டோமோ என்கிற எண்ணத்தோடே தான் அவ்வெம்பெருமான் தானும் ஓரோரு அவதாரமாக பண்ணினான். ஆனாலும் ஒன்றும் பெருசா அத்தனை சேத்தனர்களையும் உடனே சம்சாரத்தையே அடிக்கிழங்கோடு வேறறுத்துட்டதா போல ஒன்றும் தெரியல. அதனாலே இந்த குறையை நீங்க வேணும், இந்த குறை தீரப்பெற வேணும் என்பதற்காகத்தான் ஆழ்வாராச்சாரியர்களை எம்பெருமான் அவதரிக்க பண்ணினான். எம்பெருமான் தானே அவதாரம் பண்ணினான். சக்கரவர்த்தி திருமகனாக நாம் வாழ வேண்டிய நெறியினை தானே வாழ்ந்து காட்டினான். கண்ணபிரானாக பகவத்கீதா சாஸ்திரத்தை அருளி செய்து ஆச்சாரியன்னுங்கிற ஸ்தானம், கீதாச்சாரியன்னுங்கிற ஸ்தானத்திலே எழுந்தருளியிருந்து நமக்கு தன்னை அடைவிக்கக்கூடிய உபாயம் என்ன என்பதனை ஆச்சரியமாக எடுத்துரைத்தான். ஆனால் அத்தனை சேத்தனர்களும் அதனாலே எம்பெருமான சென்று அடைந்தார்களான்னா கிடையாது. ஆனால் ஆழ்வார் ஆச்சாரியர்களை அவதரிக்கச் செய்த பிற்பாடு எப்படி ஆனை காட்டி ஆனை பிடிப்பாரை போலேன்னு சொல்லுவோம் இல்லையோ, அதுபோலே இந்த சம்சாரி சேத்தனர்கள் அவர்களின் நடுவிலேயே இருக்கக்கூடிய சில பேரை கண்டார்கள். அவர்கள்தான் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள். அவர்களினாலே நல்ல ஆத்மோஜீவனத்தை அடைந்தார்கள். இப்படி ஆழ்வார் அவதாரம் பண்ணினார். பயனன்னாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்னாக திருத்தி பணிகொள்வான் என்கிற கணக்கிலே அவர் அனுகிரகமடியாக பல பேர் எம்பெருமானை சென்று சேர்ந்தார்கள். சுவாமி எம்பெருமானார் மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அண்ணலி ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னறி ஞானந்தலை கொண்டு நாரணர்காயினரே. திருக்குறுங்குடி நம்பி எம்பெருமான் அவன் சுவாமியினிடத்திலே கேட்டானோல்லையோ, பல அவதாரங்கள் பண்ணி நானே திருத்த முடியாத இந்த உலகத்தை நீர் என்னமா திருத்தி என்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறீர் என்று கேட்டபோது அவ்வெம்பெருமானார் தாமும் அந்த எம்பெருமானை ஸ்ரீ வைஷ்ணவ நம்பி என்று கருதி அவனுக்கு உபதேசம் பண்றாரே, நீ என்ன பண்ணினாய்? பகவத்கீதை முதலான சாஸ்திரங்களிலே நானே பரம்பொருள் நானே பரம்பொருள்னு சொல்லிண்டாய், அதனாலதான் உன்னிடத்துல யாரும் வந்து சேரவில்லை. நான் என்ன பண்ணினேன் தெரியுமோ? இந்த திருக்குறுங்குடி நம்பி நிற்கிறானே அவ்வெம்பெருமான் தான் பரம்பொருள்னு உன்னை கை காண்பித்தேன். அதனாலேதான் இத்தனை பேர் உன்னை வழிபட்டு இன்னைக்கு உன்னை வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அன்னே அவ்வெம்பெருமானார் அருளி செய்தாரோ இல்லையோ. அப்படி ஆச்சரியமாக அவ்வெம்பெருமானார் அவதரித்த பிற்பாடுதான் எம்பெருமானை சென்று அடையக்கூடிய வழியினை சம்சாரி சேத்தனர்கள் மிக எளிதாக அறிந்து கொண்டார்கள். என்னைப்படி அவதாரங்களிலாலே தனக்கேற்பட்ட ஒரு குறையினை எம்பெருமான் தீர்த்து கொண்டான். மற்றும் இந்த உபய விபூத்தி ஐஸ்வர்யத்தையும் அவ்வெம்பெருமானார்க்கே கொடுத்தான் அல்லவா திருவரங்கத்தெம்பெருமான். இந்த நித்திய விபூதி லீலா விபூதி நிர்வாகத்தையும் அவ்வெம்பெருமானாரிடத்திலேயே கொடுத்து உடையவர் இந்த எம்பெருமானுடைய உடைமைகளை உடையவர் அப்படிங்கிற அந்த பெருமையை கொடுத்தான் அல்லவா. அப்போ பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் அவன் அந்த நிர்வாகங்களை எல்லாம் அந்த ஆளுகின்ற நிர்வாகத்தை சுவாமிக்கு கொடுத்தான் இல்லையோ, அதனாலேயும் குறைவத்தவனாக இருந்தான். மற்றொரு விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, தன் அவதார சமயங்களிலே எல்லாம் இப்ப சக்கரவர்த்தி திருமகனாக அவதாரம் செய்த போது விஸ்வாமித்திரரிடத்திலே அடிபணிந்து போகும்படியாக ஆயிற்று. கண்ணபிரானாக அவதரித்த போது சாந்தீபனியினிடத்திலே அடிபணிந்து போகும்படியாக ஆயிற்று. ஆனால் சக்கரவர்த்தி திருமகன் பின்னாளிலே இந்த விஸ்வாமித்திரருடைய சரித்திரங்கள், அவர் வசிஷ்டரோடு எதிரம்பு கோத்தவர், வசிஷ்டரோடு அவருக்கு ஏற்பட்ட பிணக்குகள், இவைகளையெல்லாம் அறிந்து கொண்ட போது இப்படி ராஜசரும் தாமசருமாக இருக்கிற ஒருத்தரை போய் நான் ஆசிரியிச்சுட்டேனே என்னை அவ்வெம்பெருமானுடைய திருவுள்ளம் நொந்து போயித்து. அடுத்து சாந்தீபனி இடத்துல கண்ணபிரான் சாஸ்திராபியாசம் செய்து கொண்டிருந்த காலத்திலே அவருக்கு குருதட்சிணையாக என்ன கொடுக்கலாம் என்ன அவரிடத்திலேயே அவருக்கு என்ன வேணும்னுங்கிறத கேட்டபோது இவ்வெம்பெருமானுடைய பெருமைகளை அறிந்து கொண்டு இவனே மோட்சப்பிரதன் என்பதனை அறிந்து கொண்டு அவனிடத்துல மோட்சத்தை பிரார்த்திக்காமல் என்னோ ஒரு நாள் கடல்ல விழுந்து மாண்டு போன தன்னுடைய பிள்ளையை கேட்டார். பேர்பட்டதை கொடுக்கக்கூடியவன் நான், என்னிடத்துல போய் மாண்டு போன பிள்ளைய கேட்கிறானே இவன் என்ன அவன் பெருமானுக்கு அந்த மகர்ஷியினிடத்திலேயும் திருவுள்ளம் நொந்துதான் கிடந்தது. அப்போ அவதார காலத்திலே ஆச்சாரிய சம்பந்தம்னு வந்தபோது அவ்வெம்பெருமானுக்கே அது ரொம்ப அரிதுதான் போல். அதனாலேதான் அர்ச்சாவதாரமாக திருவரங்கத்தெம்பெருமான் எழுந்தருளி இருக்கிற போது சுவாமி மணவாள மாமுனிகளை ஆசிரியித்து அவர் வாயிலாக திருவாய்மொழியின் அர்த்த விசேஷங்களை எல்லாம் ஒரு வருஷ காலம் அவருடைய திருவாக்குகளினாலே கேட்டுக்கொண்டு அவருக்கு தன்னுடைய குரு காணிக்கையாக ஸ்ரீசைலேஷ தயாபாத்திர தனியனை அருள் செய்து தனக்கும் ஒரு உயர்ந்த ஆச்சாரிய சம்பந்தம் கிடைத்தது அப்படிங்கிற சந்தோஷத்தோட இன்னளவும் எழுந்தருளி இருக்கிறான் அல்லவா. அதனாலே குறைவொன்னுமில்லாத கோவிந்தன் என்பது இப்படி எம்பெருமானுக்கு சில விஷயங்களினாலே எம்பெருமான் தான் செய்து போந்த சில சேஷ்டிதங்களினாலே அந்த குறைவொன்னுமில்லாமை என்பது முழுவதுமாக பூர்ணமாக கிடைத்திருக்கிறது என்பதனையும் நாம் அனுபவிக்கிறோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.